வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Thirukural ஓட 100வது அதிகாரத்தை முடிக்க போகிறோம். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட 6வது குறளை பார்க்கலாம். பண்பு உடையார் பட்டு உண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். இன்னொரு தடவை, பண்பு உடையார் பட்டு உண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். இதோட பொருள் என்னன்னா, பண்புடையார்கிட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயமும் தடையின்றி சுமூகமாக அவங்களுக்கு நடக்குமா. அப்படி இல்லாமல் அவங்களுக்கு ஒரு தடை அப்படின்றப்போ அந்த ஒரு விஷயம், நல்ல விஷயங்கள் எல்லாமே மண்ணுக்குள்ளே புகுந்து மறைஞ்சு போயிடுமா. அதாவது பண்புடைய மக்களுக்கு நடக்காத எந்த ஒரு நல்ல விஷயமும் மற்றவங்க யாருக்கும் நடக்காதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 7வது குறள், அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வார் மக்கள் பண்பு இல்லாதவர். இன்னொரு தடவை, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். இதோட பொருள் என்னன்னா, நல்ல மக்கள்களாகிய சான்றோர்கள் போல பண்பே இல்லாதவர்களுக்கு கூர்மையான அறிவு இருந்தும் கூட அவங்க ஓரறிவு இருக்கக்கூடிய மரத்துக்கு ஒப்பானவர்களாக தான் கருதப்படுவாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், நண்பு அற்றார் ஆகி நயம் இல செய்வார்க்கும் பண்பு அற்றார் ஆதல் கடை. இன்னொரு தடவை, நண்பு அற்றார் ஆகி நயம் இல செய்வார்க்கும் பண்பு அற்றார் ஆதல் கடை. இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தங்களால் நட்பே கொள்ள முடியாமல் அவங்க மற்றவங்களுக்கு தீமையே செய்வர இருக்கிறவங்களா இருந்தால் கூட நாம் நம்மளோட பண்புலேருந்து தவறாமல் அவங்களுக்கு நன்மை செய்கிறோம் அப்படின்னு நடந்துக்காமல் அவங்கள மாதிரியே நம்மளும் தீமை செஞ்சோம் அப்படின்னா அவங்கள மாதிரியே இழிந்தவர்களாக நம்மளும் கருதப்படுவோம்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், நகல் வல்லர் அல்லார்க்கு மா இரு ஞாலம் பகலும் பால் பட்டு அன்று இருள். இன்னொரு தடவை, நகல் வல்லர் அல்லார்க்கு மா இரு ஞாலம் பகலும் பால் பட்டு அன்று இருள். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருத்தங்களுக்கு பண்பே இல்லாமல் மற்றவங்க யாரோடும் ஒத்து போகாமல் அவங்க கூட கலந்து பேசாமல் உள்ளத்தை மகிழ்ச்சியாக வச்சுக்காமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பெரிய உலகமாக இருந்த போதும் கூட இவ்வளோ பெரிய உலகத்துலேயும் பகல் பொழுதுல கூட அவங்களுக்கு இருள் சூழ்ந்து தான் அந்த பொழுது இருக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமை யாழ் திரிந்து அற்று. இன்னொரு தடவை, பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்து அற்று. இதோட பொருள் என்னன்னா, ஒரு பாலை காய்ச்சும் போது அந்த பாத்திரத்தில் ஏதாவது ஒரு அழுக்கோ கரையோ இருந்ததுன்னா அந்த பால் திரிஞ்சு போயிடும். அது அந்த பாலோட குற்றம் கிடையாது, அந்த பாத்திரத்து மேலே இருக்கிற தப்பு. அந்த மாதிரி பண்பே இல்லாதவன்கிட்ட செல்வம் போய் சேர்ந்தது அப்படின்னா அந்த செல்வம் இந்த பால் மாதிரி குற்றமே இல்லைன்னா கூட அது கெட்டு திரிஞ்சு போயிடும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. அந்த செல்வம் யாருக்குமே பயன்படாமல் கெட்டுடும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரம் இதோட முடிஞ்சுது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு ஆரம்பிக்கலாம். நன்றி.